மேஷராசிக்காரன்பர்களே நிறைய பேர் இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலகட்டத்தில் கிரக பயிற்சியினால் அதிகமாக பயந்துட்டு இருக்கக்கூடிய ராசிகள்லாம் முக்கியமான முதன்மையான ராசி இந்த மேஷராசி அப்படின்னு சொல்லலாம் சார் கிரக பயிற்சி நடக்குது அதுக்காக சில சில ஆபத்துகள் இருக்குமா நிறைய மனக்குழப்பங்கள் இருக்குது யூடியூப் திறந்தால் அது இதுன்னு சொல்கிறாங்க நிறைய வீடியோக்களை சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க சார் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முருகனுடைய அருள்பெற்ற ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நினைச்சதை நீங்கள் நினச்ச மாதிரி நடத்துகிறதுக்கு சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டாலும் ஒரு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜாவது உங்களோட லைஃப்ல நடந்துட்டு இருந்துதுங்க அதே மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு ஆசைப்பட்டிருப்பீங்க தொழில் தொடங்கியிருப்பீங்க மாதிரி இன்னொரு பிரான்ச் ஆஃப் பண்ணலாம்னு ஆசைப்பட்டுருப்பீங்க அதுக்காக வெயிட்டிங்கில் இருப்பீங்க இந்த காலகட்டத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து திருமணம் நடத்தணும் அப்படின்னு திருமணத்துக்காக எல்லாம் ட்ரை பண்ணி எடுத்துருவீங்க ஒரு சிலருக்கு திருமணம் ஆகிருக்கும் அதுலேயும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருந்திருக்கும் இப்போ குறிப்பிட்ட காலம் இந்த கிரகப் பெய்ச்சுனால் அவங்களுக்கு என்னெல்லாம் நடக்கப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஒரு சின்ன சின்ன அசா ஒரு எப்படி சொல்கிறதுங்க ஒரு பெரிய ஆபத்தெலாம் கிடையாது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் அதுக்கு ஏற்றாற்போல் போல நீங்கள் முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையும் வராமல் தவிர்த்துக்கலாங்க இதுதான் இந்த வீடியோ ஸோ முழுமையாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்ன நம்ம சொன்னாலும் இது வந்து ஓவரால் வீடியோ தான் மேஷராசி பற்றி ஓவரால் தான் பேச போகிறோம் ஸோ தனிப்படியான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசை கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஃபோன் நம்பர் கீழே இருக்குது நீங்கள் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம் பிரபல ஜோதிடனுடைய நம்பர் கொடுத்துருக்கேன் நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய மிக பிரபலமான சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் இவர் தான் ஜோதிடம் பார்க்குறவர் அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் கிட்டத்தட்ட நாலு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களுக்கு பயங்கரமாக கணிச்சு கொடுத்துட்ருக்குறவர் இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட புதிய கட்சி அந்த மாதிரிலாம் நிறையா வந்துட்டுருக்காங்க பார்த்திங்களா அந்த மாதிரி நிறைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு இவர் ஒரு தனித்துவமாகவே வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காரு இது மட்டும் இல்லாமல் பல பழசுலேருந்து இவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருடங்களாக இவருடைய ஜோதிட ரீதியான விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும் இப்போ அவர்கிட்ட ஜோதிடம் பார்க்குறவங்களாம் இவங்களா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது எனக்கு ஸோ அந்தளவுக்கு வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தாரு ஸோ உங்களுக்கு அவரோட டீட்டெயில் நம்பர் கீழே கொடுத்துருங்க ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்பாயின்மெண்ட் கிடச்சது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் அவர் வந்து மீட் பண்ணலாம் ரொம்ப பிரபலமான ஜோதிட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரி சார் இப்போ இந்த ராசி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் மேஷம் ராசிகள்லேயே முதன்மையான ராசி இருக்கிறதுலேயே கடவுளுடைய கணிப்பில் ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு செய்யும் போது ஒரு மனுஷனை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஆசையாக ஒரு ஒரு விஷயத்தை செய்யும் போது எப்படி செய்வோம் எவ்வளோ என்னென்னாலும் அதில் போட்டு செய்வோம் அந்த மாதிரி எல்லா நன்மைகளும் கொடுக்கணும் அப்படிங்கிறதாக உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த மேஷ ராசினர் கட்டத்தின் வழியாக முதன்மையான ராசி மேஷ ராசி சரி சார் அதெல்லாம் ஏதோ இருந்துட்டு போதுங்க கடந்த காலத்தில் ஓரளவுக்கு அதாவது ஃபுல் ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையான லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம் ஏண்டா வாழ்க்கை வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்தது காலங்களில் இருந்ததுங்க இப்போ லைட்டாக கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மெதப்பாப்பது இருந்ததுங்க இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கேள்வியாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்களானது மிக மிக மேன்மையான காலம் அப்படின்னு சொல்லலாம் அந்த காலத்தின் நடுவில் சின்ன சின்ன ஜெர்க்கை ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது அந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் நீ தாண்டி வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளும் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது சரி சார் என்ன ஏற்ற இறக்கம் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் சார் இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சின்னத்திலேருந்தே வந்துடலாமே கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள நீங்கள் கவலையாக பட தேவையில்ல குழந்தைகளோட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அது ரெகுலராக எப்போ போல தான் இருக்கும் ஒரு ப்ராப்ளம் கிடையாது அப்படி ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் அதற்கு தகுந்தார் போல தான் நீங்கள் செயல் பண்ணவே தவிர ஜோதிடத்தை பார்த்து அதை வந்து நீங்கள் கூடாது அது ஒன்று இன்னொன்று டிஸ்கிளைமரவே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் உடனே டாக்டரை பார்க்கணும் ஜோதிடத்தை நம்பிட்டு அதில் சரியாயிருன்னு சொன்னாங்க அதெல்லாம் சும்மான்னு சொன்னாங்கன்னா உட்காந்துட்டுக்கூடாதுங்க உடல் ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஜாதத்தை ஃபர்ஸ்ட்டு பார்த்துக்குவாங்க சரி சார் இது ரெண்டும் வந்து இஸ்லீம் சொல்லியாச்சு இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எந்த விஷயம் நல்லா இருக்குது எந்த விஷயம் ஓரளவுக்கு இருக்குது மேஷராசிக்காரர்கள் பிறப்பிலேயே மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு ஆற்றல் மிகுந்த ராசிக்காரர்கள் என்ன பண்ணாலும் சேவை செய்ய சேவை செய்யக்கூடிய ஒரு தொழிலே இருக்கக்கூடியவங்க இந்த மேஷராசிக்காரர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வகையராக இருக்கக்கூடிய ஒரு தொழிலில் இருப்பாங்க அந்த தொழிலினால் லாபமாக நஷ்டமாக எதுவும் பார்க்க மாட்டாங்க அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு நாம் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காகவே வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக அயராது உழைப்பவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள எந்த ஒரு விதத்தில் எங்களை வந்து டிஸப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னே வாழ்ந்துட்டுருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் உழைத்து என்ன தான் எங்களுக்கு உழைச்சாலும் எங்கள் அப்பா அம்மா வந்து இவங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைப்பா அவனு தான் பண்ணான் ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தம்பியோ இல்லை அண்ணனோ மேஷராசிக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்னா இல்லை இல்லை அவனு தான் பண்ணான் இவனு தான் பண்ணான் அப்படின்னே உங்களை வந்து தராசில் எடை போடுற அளவுக்கு தான் உங்களுடைய பாசத்தை வந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு ஸோ நீங்க இப்போ காலகட்டத்தில் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் எதில் அமைதியாக இருக்கணும் சண்டை சச்சரவுகளில் ரொம்ப அமைதியாக இருக்கணும் குடும்ப ரீதியான பிரச்சனைகளில் கொஞ்சம் அமைதியாகவே இருக்கணும் சார் நான் எதுவுமே குடும்பத்தில் எதுவும் பேசுறது இல்லைங்க ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அது எதுவும் சொல்கிறாங்க எதை எடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையாக வருது என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிங்கிறவங்கலாம் நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டுமே தப்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குதுங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களை தூண்டக்கூடிய ஒரு நேரம் நீ எதாவது ஒன்று பண்ணு ஒன்று ஏதாவது மாட்டி உள்ளானே தூண்டுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய நேரம் நீங்கள் மாட்டக்கூடாது அதுக்கு தகுந்தார் போல உங்களுடைய செயல்களும் நிறுத்துங்க அதுக்கு தகுந்தார் போல உங்களோட செயலை சரி பண்ணுங்கள் இல்லை சார் என்ன பண்ணாலும் அது இதுன்னு இருக்குங்க பாருங்கள் உழைச்சிட்டு இருந்தோம் கொஞ்சம் அமௌண்ட்டு லேகிங்காக இருக்குது அமௌண்ட் பிரச்சனையாக இருக்குது இப்போ ஒருத்தருக்கு அமௌண்ட்டு சரி பண்ணும் அப்படிங்கும் போது கடன் பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன்னா வேணேவா சார் வாங்குகிறோம் ஒரு விஷயத்துக்காக தானே வாங்குகிறோம் திடீர் செலவு இருந்ததுனால வாங்கினோம் அப்படிலாம் நிறைய பேர் இருப்பீங்க சார் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கான ஒரு சூப்பரான ஒரு நேரம் தான் வந்துட்டுருக்கு அந்த நேரத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் தான் உங்களுக்கு இருக்குமே தவிர ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம்லாம் இருக்காது அதே மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ரொம்பவும் வந்து ஃப்ரீயாகவும் தெரியக்கூடாது அந்த தடங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கலாம் சின்னதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி இதை பார்த்துட்டு பயந்துட்டும் இருக்குது தேவை கடவுள் வழிபாடு கண்டிப்பாக தேவை கடவுள் வழிபாடு இருந்தது அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் தப்பிக்கலாம் விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் ஒரு கிரக பயிற்சியின் போது சனியினுடைய ஆட்டம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் காகத்திற்கு சாப்பாடு வைப்பதும் சனி பகவானை வணங்குவதும் விநாயகர் வழிபாடு செய்வதும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அதே மாதிரி யாராவது ஒருத்தருக்கு வந்து உடை வந்து தானம் பண்ணுங்க யாராவது இல்லாத குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளுக்கு உடை வந்து தானம் பண்ணுங்க அது ரொம்பவே நல்லது அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பத்து பேத்துக்காக சாப்பாடு போடுங்க தயிர் சாப்பாடு யாரோ ஒரு பத்து பேருக்கு கையிலே பிசைஞ்சு ஒரு கரண்டி போட்டோ ஏதோ ஒன்று பண்ணி ரெடி பண்ணி ஒரு கோவிலில் ரொம்ப பெருசாலும் பண்ணணும் இல்லை ஒரு சின்ன பக்கெட்டு ஒரு சின்ன டீப்பினியில் ஒரு பத்து பேருக்கு ஒரு சின்ன சின்ன கப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா கூட போதுமான தயிர் சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது உங்களுக்கு அந்த மாற்றமே தெரிஞ்சிருக்குமே சார் ஒரு ஒரு வாரமாக இரண்டு வாரமாக லைட்டாக கொஞ்சம் ஜர்க் அடிக்குது சார் தொழிலே கொஞ்சம் அப்படியே லேக் அடிக்குது சார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கணும் சரி பண்ணிக்கணும் என்ன பண்ணணும் அதில் தகுந்தபோது நீங்கள் செயல்படணும் உங்களுக்கு ஜாதக ரீதியாக தனிப்படியான ஜாதகம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க உங்களுடைய கூட இருக்கக்கூடிய ஜாதகங்கள் வலுவாக இருக்கும்போது உங்களுக்கு அவ்வளோவா ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வராது ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் ஜாதகம் தான் பெருசாக பேசும் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தது அப்படின்னா மேஷராசிக்கு கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய டைம் அவ்வளோதான் ஸோ அந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய டைமில் வாகன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை அசால்ட்டாக போய் அந்த இதில் இது பண்ணுறோம் அதை பண்ணுறோம்லாம் எதுவும் பண்ணிகிட்ருக்கூடாது கொஞ்சம் தெளிவாக அமைதியாக இருக்கணும் ரொம்ப ரேஸ் போகிறது ட்ரிப்பு போய் அங்கேயும் குதிக்கிறது அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுங்க ரொம்ப தெளிவாக இருக்கணும் உடல் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் தேவை இது லைட்டாக ஒரு விஷயங்கள் உடனே டாக்டர் பார்த்தோம்னா உடம்ப வந்து செக் பண்ணிக்கணும் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது நல்லா தூங்கி எந்திரிக்கணும் உடல் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அவ்வளோதான் மன ரீதியான விஷயங்கள் அப்படின்னு தேவையில்லாத ரொம்ப தேவையில்லாத இருந்து வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அனுசரித்து செயல்படுறது ரொம்ப நல்லது தேவையில்லாதவங்களோட பிரச்சனையில் போய் நீங்கள் இன்வால்வ் ஆகிறது ரொம்ப ரொம்ப தவறு உங்களுக்கு ஆக்சுவலாக அதிகமாக வர பிரச்சனை இல்லையே எத்திரியுமே தேவையில்லாமல் உங்களுக்கு லாக் வேற வேறவங்களுக்காக நீங்கள் போய் கேட்பீங்க வேறவங்களோட விஷயத்துக்காக நீங்கள் போய் லாக்காவீங்க அதனாலேயே சில ஒரு வாரமாக நீங்கள் வந்து அப்படியே தேவை இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டுலாம் இருப்பீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேறு எவனோ ரெண்டு காட்டுக்காரங்க சண்டை போட்டுகிட்டு நீங்கள் போய் அந்த இடத்துல வந்து தீர்க்கிறேன் அப்படின்னு போவீங்க ஆனால் ஃபைனலாக பார்த்தா உங்கள் மேலே தேவையில்லாத பிரச்சனையாக திரும்பிட்டுருக்கும் அது ரொம்ப நாளாக எல்லாம் போயிட்டுருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசி தான் இந்த மேஷராசி ஸோ பொது வாழ்க்கை வாழ்க்கையில் ஈடுபடுறோம் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாமல் அவங்களே அவங்களே மாட்டிக்கிற ராசி தான் இந்த ராசி ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய இடங்களில் மிகவும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள் தெளிவான ஒரு உரை தெளிவான ஒரு விஷயம் தெளிவான வார்த்தைகள் தேவையில்லாத இடத்துல அதிகமான வார்த்தைகளை கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க திருமணம் ஆகலை அப்படின்னா அதுக்கான ஸ்டெப் எடுங்க ஸ்டெப் எடுக்கிறதுமே கொஞ்சம் லேக் ஆகி எடுக்குது அப்படின்னா கேப் விடாதீங்க கேப் விடாமல் எடுங்க அந்த பெண்ணினுடைய ஜாதகம் கொஞ்சம் வலுவாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிளிக் ஆகிரும் ஸோ அதே மாதிரி குழந்தைகள் இல்லாதவருக்கும் குழந்தைகளுக்கு தருவதற்கான அதிகமான வாய்ப்புகளும் இருக்குது ஸோ அதான் முன்னாடி சொல்லியிருந்தேன் சாப்பாடு வந்து தயிர் சாப்பாடு வந்து போடுங்க அது ரொம்பவே நல்லது ஓம் விநாயகரே போச்சு ஓம் விநாயகரே போச்சு ஓம் விநாயகரே போச்சு அப்படின்னு மூணு டைம் மரம் மறக்காமல் கமான்செரிக்கை பதிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது சொல்லுங்கள் ரொம்ப ரொம்ப நன்மை தரும் குழந்தை வழிபாடு கண்டிப்பாக தேவை ஸோ இந்த விஷயங்கள் பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் கையெழுத்து போடுறது கையெழுத்து வாங்குறது லீஸ் பத்திரம் அந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க அதே மாதிரி நிறைய இடங்களில் பணம் கொடுத்து மாட்டியிருப்பீங்க அதே மாதிரி இது வரைக்கும் கொடுக்கல சார் எல்லாம் கேட்டுகிட்டு தான் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அந்த அமௌண்ட் விஷயத்த கொஞ்சம் செயல்பட்டீங்க அப்படின்னா போதுமானது மற்றபடி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது சார் என்ன சார் இஷ்யூவே இல்லைங்கிறீங்க எல்லாத்துலேயும் சொல்லிவிட்டீங்க அப்புறம் இஷ்யூ இல்லைன்னா எப்படி சார் சார் டோட்டலாக ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் எல்லாம் இதில் தான் உங்களுக்கு பிரச்சனை சொல்ல முடியாது ஜாக்கிரதையாக இருங்க அதில் முக்கியமாக சில விஷயங்களில் சொன்னேன் அந்த விஷயங்கள்ல நீங்கள் இன்னும் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது மற்றபடி ஒரு பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது உடல் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க வாகன ரீதியான விஷயங்களை ரொம்ப அதிக கவனம் செலுத்துங்க தேவையில்லாத ட்ரிப்பு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க தேவை ட்ரிப்பு போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுனால வழியை பாருங்கள் வண்பு வழக்குகளில் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக செயல்படுங்க நீங்கள் ஊரில் பெரிய ஆளாக இருக்கலாம் இல்லை எந்த ஒரு ஆளாக கூட இருக்கலாம் பஞ்சாயத்துக்கு தான் உங்களோட தொழிலாக கூட இருக்கலாம் இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் அனுசரித்து சரி பார்த்து ரெண்டு தரப்பினருக்கும் நடுவாப்பில் அமைதியாக போய்றது ரொம்பவே சிறப்பு தேவையில்லாமல் நீங்கள் போய் நாட்டாமல் பண்ணுறது தேவையில்லாத வேலை அப்படிங்கிறதான் சொல்லும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து எது பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம பற்றி பார்த்துருவாங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணுங்கள் அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே